வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
நாங்க 3 பேர் தானே, நீ கூட இருக்கிறதுனால நாங்க குறைஞ்சிட மாட்டோம்.
எனக்கு ஒரு தங்கச்சி இல்லாத குறைக்கு நீ வந்துட்ட. உன் பையன் கிடைக்கிற வரைக்கும் நீ இங்கேயே தாராளமாக தங்கலாமா?
அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க.
ஏப்பா, அந்த பொண்ணு பேசுறத வச்சு பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி தெரியுது. அது படிப்புக்கு தகுந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு வேலை வாங்கி கொடுத்துறேன்.
இல்ல பாட்டி, நான் அவ்வளவா படிக்கல. வீட்டு வேலை கிடைச்சா கூட நான் செய்வேன்.
நான் பிரபா சார் கூடவே இருந்திருந்தேன்னா அவர் வீட்லேயே ஈஸியாக வேலை வாங்கி கொடுத்துருப்பேன். நான் செஞ்ச தப்பு என் வேலையே போயிடுச்சு.
வீட்டில் வேலை போனால் என்னங்க, உங்களுக்கு தான் ஆஃபீஸில் வேலை போட்டு கொடுத்துட்டாங்கல்ல.
மீனா, இப்போ நான் பிரபாகர் சார்கிட்ட வேலை செய்யலை, அவரோட ஃப்ரெண்டு ராதாகிருஷ்ணன் சார்கிட்ட தான் கார் ஓட்டிகிட்டு இருக்கேன். இங்கே பாருமா, நான் வேணா ராதாகிருஷ்ணன் சார்கிட்ட சொல்லி உனக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
ஆ, இன்னைக்கே கொஞ்சம் கேட்டு சொல்லிடுங்களேன்.
சரிம்மா.
சரி, நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நான் போய் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
Thank you sir, உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன்.
நான் டெய்லி சந்தோஷப்படுற விஷயமே உன்னை பிக்கப் பண்ணுறதும் ட்ராப் பண்ணுறதும் தான்.
Okay, bye.
பாய்.
ஹாய் சுருதி, யாரு பாய் ஃப்ரெண்டா?
ஐயா சும்மா இரு. சோனா, யூஸ்வலா நீ 8:30 மணிக்கு மேல தானே ரூமுக்கு வருவ. இன்னைக்கு என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட? என்ன விஷயம்?
ஒரே தலை வலிடி, அதான் பர்மிஷன் கேட்டு சீக்கிரமா வந்துட்டேன்.
ஆமா, உன்னோட அந்த ஆபீஸ் மேனேஜரோட தொல்லை குறைஞ்சிருச்சா இல்லைன்னா அப்படிதான் இருக்கா?
அவன் எங்கடி திருந்த போறான், அப்படியேதான் இருக்கான். வர ஆத்திரத்துக்கு 4 அரவு இல்லாமான்னு இருக்கு. ஆனா என்ன செய்யறது, அடுத்த நிமிஷமே வேலை போயிடுமே.
ஆமா, உன் வேலை ஒரு பெரிய வேலை. படி.
நீ அப்படிதாம்மா சொல்லுவ.
ஆமா, ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு இருந்தேன். உன்னை கார்ல டிராப் பண்ணிட்டு போறாரே, அவர் யாரு?
ஓ, அவரா? அவர் எங்க ஆஃபீஸ் GM mister Radhakrishnan.
கார்ல டிராப் பண்ணிட்டு போற அளவுக்கு அவ்வளோ நெருக்கம் ஆயிட்டீங்களா?
ஹலோ ஹலோ மேடம், உடனே நீ தப்பு கணக்கெல்லாம் போடாத. He is just my office GM. அது மட்டும் இல்லாமல் he is a very good friend to me.
அதான்டி நானும் கேட்குறேன். நீ வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள எப்படி க்ளோஸ் ஆனீங்க?
நான் இந்த வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடியே அவர் ஏற்கனவே எனக்கு அறிமுகமாயிட்டார். எங்கள் மீட்டிங் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மீட்டிங் தெரியுமா? Good morning sir, can I help you?
Yeah, I am looking for an AC room.
Just a second. I'm sorry sir, ACs are full, non ACs available.
No problem.
Sign the ledger please.
Yeah,
எத்தனை நாள் தங்க போறீங்க?
minimum 2 days, maximum 1 week.
Per day 450, 2000 rupees advance கொடுக்கணும்.
Sure. Do you accept traveler check?
Sorry sir, we don't accept travellers cheque, only cash.
But I don't carry cash.
Sorry sir.
நாளைக்கு மார்னிங் நான் செக் என்கேஷ் பண்ணி கொடுத்துட்றேன்.
என்ன சார் சொல்றீங்க? நாளைக்கு சண்டே, எந்த பேங்க்ல போய் ப்ரெசென்ட் பண்ண போறீங்க?
ஓ, பட் நான் கேஷ் எடுத்துட்டு வரலையே. Can you help me?
எங்க மேனேஜ்மெண்ட் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
பட் நானும் இதை எதிர்பார்க்கல. சரி, ஒன்று பண்ணலாம். எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. If you can help me out, நாளைக்கு மார்னிங் பிஃபோர் 10 o'clock நான் செட்டில் பண்ணிடுறேன்.
ஓகே, நாளைக்கு 11:30க்குள்ள ப்ளீஸ் இந்த கேஷை பே பண்ணிடுங்க.
Sure sure, thank you.
உங்க பேர்?
ராதாகிருஷ்ணன்.
ஐயோ சிலோனிஸ்.
நான் I'm not Ceyloni, but அடிக்கடி சிலோன் போயிட்டு வருவேன். Native of Coimbatore.
Sir, நான் ரிஸ்க் எடுத்து இந்த ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுறேன். நாளைக்கு 11:30க்குள்ளே ப்ளீஸ் இந்த பணத்தை கட்டிடுங்க.
ஆ, கண்டிப்பாக madam.
Balu sir, room number 23 கூட்டிகிட்டு போ.
சரிங்கம்மா.
Thank you, thank you very much.
ஆமா, அவர் அட்வான்ஸ் கொடுத்தாரா இல்லையா?
எங்க கொடுத்தாரு? அன்னைக்கு அவர் அங்க வரவே இல்லை. இந்த விஷயம் மேனேஜருக்கு தெரிஞ்சிருமோன்னு பயந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் இங்க கிளம்பி வந்துட்டேன். அடுத்த நாள் காலையில எப்படியாவது பணத்தை வாங்கிட்டு போயிடணும்னு சொல்லி 6 மணிக்கே கிளம்பி நான் அவர் ரூமுக்கு போனேன். ஆனா நாங்க போறதுக்குள்ள அவர் ரூமை பூட்டிட்டு வெளியே போயிட்டார். இந்த விஷயம் மேனேஜருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் லேசான தைரியம். என்னன்னா, என்ன தவிர அங்க இருக்கிற ஒரு ஸ்டாஃபுக்கும் இந்த விஷயத்தை பத்தி தெரியாது. எப்படியாவது பணத்தை கொடுத்துடுவாருன்னு தைரியமா இருந்தேன். ஆனா அந்த தைரியம் 2 மணி நேரம் வரைக்கும் தான் நிலைச்சிருந்தது. அதுக்கப்புறம் மேனேஜர் அங்க வந்து ஆடிட்டர் அங்க வராருன்னு ரெஜிஸ்டரை செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் பேர்ல அட்வான்ஸ் என்ட்ரி பண்ணலன்னு சொல்லி என்னை கண்ணா பின்னா திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பணத்தை நான் தான் திருடினேன்னு சொல்லி என் மேல பழி போட்டாரு. எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப அவமானமா போச்சு. எவ்வளோ நேரம் ஆனாலும் எப்படியாவது அந்த ராதாகிருஷ்ணனை பார்த்து அந்த பணத்தை வாங்கிடணும்னு சொல்லி நான் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நேரம் போயிட்டே இருந்தது. வாங்க, இவ்வளோ நேரம் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பணம் என்ன சார் ஆச்சு?
I'm extremely sorry. நான் பேங்க்லேருந்து கேஷ் ட்ரா பண்ணேன், பட் தொலைச்சிட்டேன். Very bad luck for me.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க வந்ததுல இருந்து தர தரேன்னு சொல்றீங்க. மேனேஜ்மெண்ட்ல என்ன கேள்விக்கு மேல கேள்வி கேட்கறாங்க. என்னால ஒரு பதிலும் சொல்ல முடியல.
I'm சாரிங்க, என்னால் உங்களுக்கு வீணா சிரமம். கடைசியாக ஒரே ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க. ஆக்சுவலாக 3 நாளாக ஒருத்தர் பார்க்குறக்க நான் ரொம்ப ட்ரை பண்ணுறேங்க, ஆனால் பார்க்க முடியல. எல்லாம் நேரம். என்னை யாருமே நம்ப மாட்டேன்றாங்க. நீங்கள் கூட என்னை நம்பலைல்ல? ஒரு நிமிஷம் இருங்க. இது என்னோட பர்சனல் ஆல்பம், பிரித்து பாருங்க. நான் எப்படி வாழ்ந்திருக்கேன், என்ன லெவலில் இருந்திருக்கேன்னு.
நான் வேணா பார்க்கறதுக்கு இப்போ ஒரு மாதிரி இருக்கலாங்க, ஆனால் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஒவ்வொரு விஷயம் என் வாழ்க்கை நிஜமாக நடந்திருக்குங்க. Please believe me. கோடீஸ்வரனா வாழ்ந்தனா குப்பமேட்டுக்கு வந்துட்டேன். பட் ஒன் திங்க, நான் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவேன். உங்களுக்கு நான் பணம் கொடுக்காம நிச்சயமாக போக மாட்டேன். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இந்த ஊரில் பெரிய புள்ளியா இருக்கான். அவனை பார்க்கற கூட நான் தகுதி இல்லாதவன் ஆயிட்டேன். ஆனால் நிச்சயமாக பார்ப்பேன். பார்த்து அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு உங்ககிட்ட கொடுத்துட்டு தான் நான் போவேன். கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க ப்ளீஸ்.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இதை முதல்ல எடுத்துட்டு போய் அடகு வச்சு பணத்தை கட்டிடுங்க. காசு வந்த உடனே திருப்பி மீட்டிடலாம்.
என்னங்க நீங்கள், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வலையில போடுங்க.
It's okay, take it.
முதல்ல வலையில போடுங்க ப்ளீஸ். வலையில போடுங்க. எனக்காக நீங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறீங்க. சத்தியமாக சாகுற வரைக்கும் மறக்க மாட்டேங்க. பட் ஒன் திங், நான் ஏதோ எக்ஸ்கியூஸ் கேட்குற மட்டும் நினைக்காதீங்க. கேஷை வாங்கி கொடுத்துட்டு தான் நான் போவேன். ப்ளீஸ் ட்ரஸ்ட் மீ. கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க.
It's okay.
Thank you.
அப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு உனக்கு தான் தெரியுமே. அந்த ஹோட்டல்ல எனக்கு இருந்த வேலை போச்சு.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. ராதாகிருஷ்ணன் ஏமாத்திட்டாரா?
இல்ல, அவர் அடுத்த நாள் எப்படியாவது பணத்தை கொடுத்துருவாருன்னு தெரிஞ்சே நான் மேனேஜர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு அவர் ரூமுக்கு போனேன். அந்த ஆள் ஒரு சிடுமூஞ்சி. அவர் கத்தி கலாட்டா பண்ணி என் வேலையை காலி பண்ணிட்டார். நானும் அப்செட் ஆயிட்டு மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் கூட பார்க்காம நேராக ஹாஸ்டல் வந்துட்டேன்.
அப்போ அந்த ராதாகிருஷ்ணன் சும்மா விட்டுட்டாங்களா?
எங்க விட்டாங்க, பேசியிருக்காங்க. அவரும் சொன்னபடி அடுத்த நாள் வந்து பணத்தை செட்டில் பண்ணிட்டாரு. விசாரிச்சு பார்த்து என் வேலை போனது தெரிஞ்சதும் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. எப்படியோ என் அட்ரஸை வாங்கி நேராக ஹாஸ்டலில் வந்து என்னை பார்த்தாரு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய வாட்டி சந்திச்சிருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். என் அதிர்ஷ்டம், அவர் ஒர்க் பண்ணுற கம்பெனிலேயே எனக்கும் ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல குட் ஃப்ரெண்ட்ஸ். நீ தேவையில்லாம கற்பனை வளர்த்துக்காத. சரி, good night.
Okay, good night.
Savitri,
அக்கா வாங்க.
எப்படிமா இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
வாங்க மாமி, எப்படி இருக்கீங்க?
நான் நன்னா இருக்கேன். உன் அக்கா சீதா என்னை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறா.
உட்காருங்க மாமி, உட்காருக்கா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், உட்காருங்க.
மாப்பிள, சாவித்திரிக்கு நீங்க ஆம்படியானா அமைஞ்சது ரொம்ப அதிர்ஷ்டம். இந்த காலத்துல ஆத்துக்காரிய யார் அன்பாவும் அனுசரணையாவும் பாத்துக்கிறா?
தலைப்பிரசவம் தாய் வீட்டில தான் நடக்கணும்னு சொல்லுவாங்க. மாமி வேற என் கூடவே இருக்காங்க. சாவித்திரி வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நான் பாத்துக்கிறேன். என்ன சொல்றீங்க?
சாவித்திரி, உனக்காக சித்திர அன்னம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். நீயும் சாப்பிட்டு உன் ஆத்துக்காரையும் சாப்பிட சொல்லு.
சித்ரா அண்ணம்மா அப்படின்னா?
சித்திர அன்னம்னா 5 வகையான சாதம். அதாவது எலுமிச்சம்பழம் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், வெள்ளை சாதம். இந்த 5 சாதத்தை தான் சித்திர அன்னம்னு சொல்லுவா. புள்ளத்தாச்சி பொம்மநாட்டிகளுக்கு பிறந்தாத்துல இருந்து செய்து கொடுத்து அனுப்புவா.
முறையா பார்த்தா 7வது மாசம் இல்ல 9வது மாசம் தான் கொண்டாந்து கொடுப்பாங்களாம். ஆனா நான் தான் இப்பவே பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொன்னேன். ஆனா மாமி 7வது மாசம் கூட்டிட்டு போலாம், இப்ப போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொன்னாங்க.
நீங்க கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன். அவரால் என்ன ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க முடியாது. அவர் என் மேல மட்டும் இல்ல, என் வயிற்றுல வளர்ற குழந்தை மேலேயும் அவர் ரொம்ப பிரியம் வச்சிருக்காரு.
பின்ன இருக்காதான்னா, தலைச்சம்புள்ளேன்னா ஆர்வமாவும் ஆசையாவும் தான் இருப்பா. என்ன மாப்பிள, நீங்க ஒன்னும் பேச மாட்டேன்றே?
இல்ல, நீங்க பெரியவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, குறுக்க நான் எதுக்கு பேசணும்?
ஆமா, அவர் பேசுறதெல்லாம் என்கிட்ட மட்டும்தான். மத்தவங்க கிட்ட பேசணும்னா அவர் ரொம்ப கூச்சப்படுவாரு.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, பக்கத்துல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
என்னங்க, இன்னைக்கு சீக்கிரமா வந்துருங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து லஞ்ச் சாப்பிடலாம்.
சாவித்திரி, இதை எடுத்துட்டு போய் உள்ள வைமா.
ம், வாக்கா.
To inspire, to delight in one day, gone one night, like a sunset dying with the rising of the moon.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கிறீங்க? என்ன சார் இது, வர வர தேவதாஸ் மாதிரி மாற்றி வரீங்க. நல்லா சிரிச்சு வாழ கற்றுங்க சார்.
கணேஷ், நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எரிச்சலை கலப்பாத.
ஓ, அந்த தொடாமலே கர்ப்பம் மேட்ரா? அது என்ன சார் இன்னும் மனசுல நினச்சிட்டு இருக்கீங்க? விட்டு தள்ளுங்க சார்.
எப்பட விட முடியும்? எனக்கு பச்சை துரோகம் பண்ணது இல்லாம என்கிட்டயே தைரியமா சொல்லி என்னைய அப்பான்னு சொல்ல என்ன திமிரு இருக்கணும்? அவ அக்கா இருக்காளே சீதா, அவ ஆண்டாளத்தன் எவ்வளவு ஒருத்தைய கூட்டு வந்து 5 வித சாதமா அதை கொண்டு வந்து விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க.
5 சாதம்னா லெமன் ரைஸு, புளி ரைஸு, வெள்ளை ரைஸு, தயிர் ரைஸு, தக்காளி ரைஸு. எனக்கு கூட தெரியும் சார்.
நான் இப்போ உங்ககிட்ட லிஸ்ட்டு கேட்டேனா?
என்ன சார் இது, நான் உங்கள் ஃப்ரெண்டு தானே, உங்கள் துக்கத்தில் பங்கெடுத்துக்கணும் தானே கேட்குறேன். சொல்லுங்கள் சார்.
நினைச்சு பாரு கணேஷ், உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா என்ன பண்ணுவேன்?
நேராக ஒயின் ஷாப்புக்கு போவோம் சார். குவார்டர் பாட்டில் பிராண்டி வாங்குவேன், கூடவே டிக் 20 வாங்குவேன். ரெண்டுத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி கப்புன்னு ஒரு கல்ப் அடிச்சுட்டு ரோஸ்டோடு செத்து போடுவேன் சார்.
என்ன டார்ச்சர் பண்ணாத கணேஷ், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லு.
என்ன சார் பண்ண சொல்றீங்க? கோர்ட்டுக்கு போனால் உங்களுக்கு தான் அவமானம் அசிங்கம் எல்லாம். ஏதோ ஆம்பளைக்குள்ள அடித்தடி சண்டைனா கட்ட பஞ்சாயத்தை வச்சு தீர்த்துக்கலாம். இது கோர்ட் போனீங்கன்னு வச்சுங்க, கேஸ் முடியறதுக்குள்ள சாவித்திரி குழந்தை பிறந்து அது ஸ்கூல்ல சேர்ந்து ஊர் ஃபுல்லா ரிஷி தான் அப்பான்னு தண்டோரா போட்டு நலியும். இது தேவையா உங்களுக்கு? ஒரே செகண்ட்ல நான் இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லுவா?
சொல்லு.
பேசாம சாவித்திரிக்கு பிறக்க போற குழந்தைக்கு நீங்க தான் அப்பான்னு சொல்லிக்கிங்க, அதான் பெட்ரு. ராஸ்கல். சார் அடிச்சிடுங்க சார், இந்த மாதிரி பண்றதுதான் பயமாகுது. 2 cool drinks.
Excuse me sir,
என்னது
நீங்கள் பார்க்கறதுக்கு எடுத்துட்டு வந்தேன் சார்.
இத எதுலேருந்து எடுத்தீங்க?
கம்ப்யூட்டர்லேருந்து சார்.
இது என்னது?
கம்ப்யூட்டர்
இதுல பார்த்தா தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
தெரியும் சார்.
அப்புறம் எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க?
நார்மலாக பிரிண்ட் அவுட் எல்லாம்.
அதெல்லாம் பழைய டெக்னாலஜி. இன்டர்காம்ல இன்ஃபார்ம் பண்ணுங்க போதும். நானே பார்த்துப்பேன். இருக்கு, புரிஞ்சுதா?
Sorry sir.
Good morning sir. Sorry sir, உங்கள்கிட்ட கேட்காம நான் உள்ளே வந்துட்டேன். பிஸியாக இருந்தீங்கன்னா அப்புறம் வந்து பேசுகிறேன் சார்.
அதை வர்றதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். சொல்லு.
சார், ஈஸ்வரின்னு ஒரு பொண்ணு, அவள் வீட்டுக்கார வேற இறந்துட்டான். அவள் பையன் வேற காணாமல் போயிட்டான். ரொம்ப நல்ல பொண்ணு சார். இப்போ அனாதையா என் வீட்டில் தான் தங்கிட்டு இருக்காப்புல. நம்ம ஆஃபீஸில் ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அட்லீஸ்ட் பெருக்கிற வேலையாவது போட்டு கொடுத்தா பரவாயில்ல சார்.
ஆஃபீஸில் வேகன்சி கிடையாது.
உங்கள் வீட்லையாவது ஏதாவது ஒரு வேலை இருந்தால் போட்டு கொடுங்க சார்.
வீட்டில் நான் தனியாக இருக்கேன், பேச்சுலர். நான் எப்படி வேலைக்கு வச்சுக்க முடியும்? பார்க்குறவங்க தப்பாக எடுத்துக்க மாட்டாங்க.
சரிங்க சார். அப்போது நான் வேறு ஏதாவது இடத்துல ட்ரை பண்ணுறேன் சார்.
ஒரு நிமிஷம், எனக்கும் வேலைக்கு ஆள் தேவைப்படுது. ஒன்று பண்ணுங்க, காலையில் ஒரு 10 மணிக்கு வந்து வீட்டை சுத்தம் பண்ணி சமைச்சு வச்சுட்டு துவைச்சிட்டு ஒரு 6 மணிக்கு போக சொல்லிடுங்க.
ரொம்ப thanks sir. அந்த பொண்ணு என் தங்கச்சி மாதிரி, அதனால் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பு சார்.
அதான் ரொம்ப முக்கியம். உன்னை நம்பி தான் அவளை நான் வீட்டுக்குள்ளேயே விடுறேன், புரிஞ்சுதா?
சரிங்க சார். சார், இந்த சம்பள விஷயம்.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்சதை தருவேன்.
சரிங்க சார்.
அந்த பொண்ணு பேர் என்ன சொன்ன?
கனகேஸ்வரி சார்.
நாளைக்கு காலைல வர சொல்லு.
ரொம்ப thanks sir. வரேன் சார்.
மீனா, இந்தா நீ கேட்ட காய்கறியெல்லாம் அதில் இருக்கு.
ம்,
இன்னும் 2 நாளைக்கு காய்கறி வேணும்னு என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, புரியுதா?
நான் தேவையான தானங்க கேட்டேன்.
ஏம்மா ஈஸ்வரி, நீ சாப்பிட்டியாம்மா?
சாப்பிட்டேண்ணே.
உன் பையன் ராமுவை எங்கேயாவது தேடி பார்த்தியாம்மா?
பகல் பூரா தேடி அலைஞ்சிட்டு இப்பதான் வந்தது. பாவம், புள்ளைய இழந்துட்டு பெத்த வயிறு எப்படி பத்திக்கிட்டு எரியும்னு எனக்கு தான் தெரியும்.
அண்ணே, உங்க முதலாளி கிட்ட வேலை கேட்குறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சுண்ணே? சும்மா இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என் முதலாளி பிரபாகரன் சாரோட ஃப்ரெண்டு, அவர் கம்பெனியில் ஜென்ரல் மேனேஜராக வேற இருக்காரு. திடீர்னு கேட்டால் தப்பாக எடுத்துக்காருன்னு தயங்கி தயங்கி கேட்டேன். அவருக்குன்னு யாரும் இல்லைம்மா. 40 வயசாச்சு. அண்ணா நகரில் ஒரு ஃப்ளாட்டில் தனியாக தான் இருக்கார். ஒரு பொண்ணை வேலைக்கு வச்சுட்டா 4 பேர் 4 விதமாக பேசுவாங்கன்னு ஃபீல் பண்ணுறாரு. நியாயம் தானே? அப்புறம் சரின்னு சொல்லிட்டாரு.
எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குண்ணே. அந்த நம்பிக்கையில தான் ஒட்டு உறவு எல்லாத்தையும் விட்டுட்டு என் புள்ளைய தேடிட்டு நான் இங்க வந்திருக்கேன்.